வணக்கம், இது Kala amma Kitchen. இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடத்துலேருந்து ஹாஸ்டலில் போய் தங்குறவங்க, வேலைக்கு போகிறவங்க, ரூமில் தங்கியிருக்கிறவங்க பசங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பொடி சொல்லி தரப்போகிறேன். இன்னையிலேருந்து பொடி ஆரம்பம். முருங்கைக்கீரை பொடி, மல்லிப்பொடி, பருப்பு பொடி ஸ்கூல் திறக்க போகிறாங்க. அதனால் ஹாஸ்டலில் இருக்கிறவங்க டப்பாவில் இது செஞ்சு கொண்டாங்க வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்கவுங்க கொஞ்சம் தொட்டுக்கலாம். ஹோட்டல் சாப்பாடு பிடிக்கலன்னா இதை எடுத்துக்கலாம். அதனால் இன்றைக்கி முருங்கைக்கீரை பொடி செய்ய போகிறேன். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. இடுப்பு வலி, கால் வலி, கை வலி, முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க இந்த பொடி போட்டு சாதத்தில் சாப்பிடலாம், இட்லிக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். இன்றைக்கி முருங்கைக்கீரை பொடி இந்த பாருங்க, முருங்கைக்கீரையை நிழல்லையே உணர்த்தி பாருங்க, எப்படி தான் இருங்க, நிழலில் தான் உணர்த்திருக்கேன். எப்படி மொறு மொறுன்னு காஞ்சிருக்கு பாருங்க முருங்கைக்கீரை. ஒரு சத்தம் கேட்குது பாருங்க, சில சில நிழல்லையே காய வச்சுருக்கேன். இப்போ இதில் பூ கிடக்குது. இது வந்து பூ, முருங்கைப்பூ. அதனால் இது முருங்கைக்கீரை பொடி இப்போ செய்ய போகிறேன். புதிய எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன் இன்றைக்கி. புதிய எண்ணெய் சட்டி வச்சு மிளகா அப்படி ஃபஸ்ட்டு வறுக்க போகிறேன். ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்கலாம். இந்த மிளகா போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு காரம் எவ்வளோ பிடிக்குமோ அதை போட்டுங்க. நான் ஒரு 12 மிளகா ஊற்றாம தான் வறுக்கணும். ரொம்ப நாளைக்கு எண்ணெய் ஊற்றினா வீணாக போய்டும். எண்ணெய் ஊற்றாமல் வறுத்தா தான் இருக்கும். அதனால் எண்ணெய் ஊற்றாம தான் வறுக்கிறப்ப விட்டு போயிட்டு ரொம்ப கருவ விடக்கூடாது. வறுபட்டு போய்ட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதில் ஒரு 50 கிராம் கடலப்பருப்பு. இதுக்கு எண்ணெய் இல்லாமல் தான் இருக்கணும். 50 கிராம் உளுத்தம்பருப்பு. அடுப்பை சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். அதில் ஒரு அரை வறுவல் வறுத்துட்டு இல்லை பெருங்காயம் போட்டால் அதிலே வறுபட்டு போயிடும். இதில் ஒரு 25 மிளகு காரத்துக்காக வறுபட்டு போயிட்டு பாருங்க. நல்லா வறுபட்டோன்னு தான் ஜீரகம் போடணும், இல்லைன்னா ஜீரகம் கருகி போயிடும். அது லேசாக சூடு இருந்தாலே போதும், அதில் இதாகிடும், சிவந்துடும். இப்போ இதில் இந்த முருங்கைக்கீரையும் இதிலே போட்டுறோம். ஒரு பிடி முருங்கைக்கீரை. இதில் ஒரு கல் உப்பு போடுற, உள்ளது டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கல் உப்பு. அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோம். ஆஃப் பண்ணிட்டு இந்த மிளகாயும் அதிலே போட்டால் நல்லா மொறு மொறுன்னு வந்துடணும். இப்போ பொடி நுணுக்க வேண்டியது தான். இது முருங்கைக்கீரை துவட்டுற மாதிரி வாசனை அடிக்குது, வாசனை அடிக்குதுல்ல. பொடி ரெடி. இதை வந்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம். சாதம் போட்டு ஒரு ஸ்பூன் கடுகெல்லாம் தாளித்து கொட்டி இதை கலர்னிங்கன்னா முருங்கைக்கீரை சாதம் ஸ்கூலுக்கெல்லாம் கிளறி கொடுக்கலாம் பசங்களுக்கு.
இது என்னது பாட்டி, ஏதோ நைஸாக அரைச்சி வச்சிருக்க?
அதான் முருங்கைக்கீரை பொடி, ரொம்ப உடம்புக்கு நல்லது. மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம் முருங்கைக்கீரை சாதம்.
ரெடி பண்ணிட்டேன் பாருங்க. இப்போ இது மாதிரி செஞ்சு நீங்களும் பசங்களுக்கெல்லாம் கொடுங்க. இது ரொம்ப நல்லது. நல்ல இரும்பு சத்து நிறையா. முருங்கைக்கீரை சாப்பிடாத பசங்களும் இந்த வழியாக கொடுத்தா முருங்கைக்கீரை சாப்பிட்ருவாங்க. நீங்கள் வந்து கொஞ்சோண்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டு இந்த பொடியை போட்டு சாதம் கிளறி மத்தியானம் லஞ்சு கொடுத்து அனுப்பலாம் பசங்களுக்கு. நீங்களும் சாப்பிட்லாம். ஹாஸ்டலில் இருக்க பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இன்னும் அடுத்தடுத்த பொடியெல்லாம் நிறையா போட போகிறேன். இது முருங்கைக்கீரை பொடி, மல்லிப்பொடி, பருப்பு பொடி எல்லாம் போடுறேன். அதெல்லாம் செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்களை. ஒரே ஒரு ஸ்பூன் பொடி போட்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றி பசி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு அப்பளம் வறுத்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நெய் இல்லாதவங்க நல்லெண்ணெய் ஊற்றிங்க. சும்மாவும் சாப்பிட்லாம், உங்களுக்கு எப்படி இஷ்டமோ. பாருங்க, சூப்பராக இருக்குது.